வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய அமைச்சரவையை அமைக்க தயாராகும் அனுர அரசாங்கம். 6 லட்சத்துக்கும் அதிகளவான விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை வரலாற்றில் இடம் பிடித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய. சாணக்கியனுக்கு அதிகூடிய விருப்பு வாக்குகள், பிள்ளையான் கருணா படுதோல்வி. மக்களால் நிராகரிக்கப்பட்ட நான் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றம் செல்லவே மாட்டேன் என்கின்றார் சுமந்திரன். வன்னியில் புதிய முகங்கள் மூவர், மிக குறைந்த வாக்கு பெற்ற செல்வம் அடைக்கலநாதன். அம்பாறையில் இந்த முறை தமிழரசுக் கட்சிக்கு ஓர் ஆசனம். திருகோணமலையிலிருந்து 2 தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு. நுவரெலியா மாவட்டத்திலிருந்து 4 தமிழ் எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு. பதுளை மாவட்டத்தில் தமிழ் எம்பிக்கள் இருவர் தோல்வி. இந்த முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவான 11 முஸ்லிம் எம்பிக்கள். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை எதிர்வரும் 18ஆம் தேதி நியமிக்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் 160 நாடாளுமன்ற பதவிகளை இந்த வருடம் நாடாளுமன்றத்திற்கு வழங்கி மக்கள் தமது பொறுப்புகளை நிறைவேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் 21ஆம் தேதி புதிய நாடாளுமன்றம் கூடும் என்று வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். அபிவிருத்தி அடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிகளை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை புதிய அமைச்சரவை அதிகபட்சமாக 25 அமைச்சர்களை கொண்டதாக இருக்கும் என்றும் அதிகபட்சமாக 25 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கத்தின் கீழ் ராஜாங்க அமைச்சர்களோ அல்லது அமைச்சரவை அல்லாத அமைச்சர்களோ நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய 6,55,289 விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக இது கருதப்படுகின்றது. இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை மஹிந்த ராஜபக்ஷ பெற்றிருந்தார். அவர் 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 5,27,364 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்நிலையில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அதனை முறியடித்து 6 லட்சத்துக்கும் அதிகளவான விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை கம்பகா மாவட்டத்தில் முதலாவதாக தெரிவான தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விஜிதஹேரத் இந்த வருட பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கம்பகா மாவட்டத்தில் 8,98,759 வாக்குகளையும் அதில் விஜிதஹேரத் 7,16,715 வாக்குகளையும் பெற்றுள்ளார். இலங்கை தேர்தல் வரலாற்றில் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகளாக இந்த வருடம் கம்பகா மாவட்டத்திலிருந்து விஜிதஹேரத் பெற்ற விருப்பு வாக்குகள் வரலாற்றில் இடம்பெறும் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு நாடாளுமன்ற ஆசனங்களை எதிர்பார்க்கவில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் பெற்ற வெற்றியின் கனத்தை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மக்கள் எங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளார்கள். பழைய அரசியல் முடிந்துவிட்டது. மக்கள் அந்த சகாப்தத்தை முடித்துவிட்டார்கள். பல்வேறு சலுகைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்த அரசியல் இப்போது முடிந்துவிட்டது. சாதாரண மக்கள் தமது பயன்பாட்டை புரிந்து கொண்டதால் கிடைத்த வெற்றி இது. சவால்களை வெல்வதற்காகவே தவிர இந்த பலத்தை பயன்படுத்த மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி 96,975 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றியது. முன்னாள் எம்பி ராசமாணிக்கம் சாணக்கியன் 65,458 விருப்பு வாக்குகளையும், முன்னாள் எம்பி ஞானமுத்து ஸ்ரீநேசன் 22,773 விருப்பு வாக்குகளையும், இளையதம்பி ஸ்ரீநாத் 21,202 விருப்பு வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்றம் செல்கின்றார். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை பெற்று ஓர் ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. அந்த கட்சியின் சார்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் MLAM Hezbollah 32,410 விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் செல்கின்றார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 31,256 வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் எந்தவொரு ஆசனத்தையும் கைப்பற்றவில்லை. கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரான பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது அவர் ராஜாங்க அமைச்சர் பதவியை வகித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய இருவரும் படுதோல்வியடைந்துள்ளார்கள். அத்துடன் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் தலைமை வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் ஃபசீர் சேகுதாவூத், ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்ட கணேசமூர்த்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் ஆகியோர் இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களை விட்டு விலகி தனித்து சென்றவர்கள் எந்தவிதமான ஆணையையும் கொடுக்காமல் தமிழரசுக் கட்சிக்கு வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் பிரதான ஆணையை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்காக தமிழரசுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். மக்கள் முன்பாக வந்து தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் நான் தெரிவு செய்யப்படாத சூழலில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றம் செல்வதை விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். EPDPயின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது 30 வருட அரசியல் வாழ்க்கையில் படுதோல்வியடைந்துள்ளார். கடந்த 30 வருடங்களில் நடைபெற்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி புரிந்த அரசாங்கங்களுடன் இணைந்து பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்து வந்தார். கடந்த ரணில் தலைமையிலான அரசாங்கத்திலும் கடற்தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். அத்துடன் வன்னி தேர்தல் தொகுதியிலும் திலீபன் என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த முறை கொழும்பில் 2 பிக்குகள் மற்றும் இந்து மதகுரு உட்பட பலரையும் தேர்தலில் களமிறக்கியிருந்தார். இவ்வாறு பல்வேறு முயற்சிகளை எடுத்த அவர் படுதோல்வியடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நான்காவது தடவையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரனுக்கான வரவேற்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அலுவலகம் வரை கட்சி ஆதரவாளர்கள் மக்கள் சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினரை வரவேற்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது மக்களுடன் கட்சி அலுவலகத்தில் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் புதிய முகங்களாக மூவர் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் திலகநாதன் ஜெகதீஸ்வரன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் ரவிகரன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை பழைய முகங்களாக ரிசார்ட் பதியுதீன் இந்த முறை 21,018 விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்த போதிலும் கடந்த முறை 28,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் தற்போதைய வாக்கு வீதம் சரிந்திருப்பதை இது காட்டுவதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கே கே மஸ்தான் கடந்த 2 தடவைகள் நாடாளுமன்றத்திற்கு சென்று ராஜாங்க அமைச்சராக இருந்த போதிலும் தற்போது புதிய சின்னமாக இலங்கை தொழிலாளர் கட்சியினூடாக கங்காரு சின்னத்தினூடாக போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருக்கின்றார். அடுத்து செல்வம் அடைக்கலநாதன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஊடாக போட்டியிட்டு வடக்கு கிழக்கில் ஒரே ஒரு ஆசனத்தினூடாக நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்கின்றார். இவர் 25 வருடங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தற்போது மீண்டும் 5 வருட நாடாளுமன்ற உறுப்புரிமையை அலங்கரிப்பதற்காக செல்கின்றார். எனினும் சடதியான வாக்குச்சரிவை சந்தித்து 5,695 வாக்குகளை பெற்று இந்த முறை நாடாளுமன்றம் செல்லும் இவர் அகில இலங்கை ரீதியில் இந்த முறை நாடாளுமன்றத்திற்கு தெரிவானோரில் மிக குறைந்த வாக்குகளை பெற்றவராக காணப்படுகின்றார்.
மக்கள் எதிர்பார்க்கும் அரசியலை முன்னெடுக்க உள்ளேன் என்றும் உரிமைகள் அபிவிருத்தி விடயத்திலும் நீதி நியாயமாக நடந்து கொள்வேன் என்று ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். கிண்ணியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். 10வது நாடாளுமன்ற தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களுடன் மாவட்டத்தை கைப்பற்றியுள்ளது. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி அம்பாறை மாவட்டத்தை வெற்றி கொண்டது. அந்த கட்சி 1,46,313 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. அடுத்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 46,899 வாக்குகளை பெற்று ஓர் ஆசனத்தையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 33,911 வாக்குகளை பெற்று ஓர் ஆசனத்தையும், இலங்கை தமிழரசுக் கட்சி 33,632 வாக்குகளை பெற்று ஓர் ஆசனத்தையும் பெற்றுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் மொத்தமாக 7 ஆசனங்களுக்காக 640 பேர் போட்டியிட்டார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியை விட ஆக 120 வாக்குகளால் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உயர்ந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆசனம் எதனையும் பெறவில்லை. ஆனால் இந்த முறை தேர்தலில் முன்னாள் MP Kavindran Kodeeswaran வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து 2 தமிழ் எம்பிக்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி சார்பில் அருண் கேமச்சந்திராவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் கதிரவேலு சண்முகம் குகதாசனும் தேர்வாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்திலும் இந்த முறை 4 தமிழ் வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார்கள். நுவரெலியா மாவட்டத்தில் 5 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும் ஐக்கிய தேசிய கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது. அந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கிருஷ்ணன் கலைச்செல்வி, ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன், ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் ஜீவன் தொண்டமான் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் ஊடாக உறுப்புரிமையை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்நிலையில் மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் ஊடாக உறுப்புரிமையை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் காலத்தில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தேசிய பட்டியல் பதவி வழங்கப்படுவதாக மேலும் தெரிய வந்துள்ளது. மதுரை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 6 ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. புதிய ஜனநாயக முன்னணிக்கு ஓர் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் போட்டியிட்ட ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியோ அல்லது அரவிந்தகுமார் போட்டியிட்ட தராசு அணியோ வெற்றி பெறவில்லை. இதன் மூலம் முன்னாள் தமிழ் எம்பிக்கள் இருவரும் மதுரை மாவட்டத்தில் தோல்வியடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு 11 முஸ்லிம் உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் ரியாஸ் பாரூக் கண்டி மாவட்டத்திலும், முகமது பஸ்மின் கண்டி மாவட்டத்திலும், ரிஸ்வி சாலிக் கொழும்பு மாவட்டத்திலும், முனீர் முலப்பர் கம்பகாவிலும், அர்கம் இலியாஸ் மாத்தறையிலும், அஸ்லம் குருநாகலிலும், முகமது ஃபைசல் புத்தளத்திலும் தெரிவாகியிருக்கின்றார்கள். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் ரவுப் ஹக்கீம் கண்டி மாவட்டத்திலும், ரிசார்ட் பதியுதீன் வன்னி மாவட்டத்திலும், முஜிபுர் ரஹ்மான் கொழும்பு மாவட்டத்திலும், SM Marikar Colombo மாவட்டத்திலும், இம்ரான் மஹரூப் திருகோணமலை மாவட்டத்திலும், கபீர் ஹாசிம் கேகாலை மாவட்டத்திலும் தெரிவாகியிருக்கின்றார்கள். ஏனைய கட்சிகள் சார்பில் Kader Masthan, MLAM Hizbullah, M Udumalebbe, MM Thahir ஆகியோர் தெரிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு இந்தியா வாழ்த்து தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் புகைப்படத்துடன் வாழ்த்துச் செய்தியையும் பகிர்ந்துள்ளது. மேலும் அண்டை ஜனநாயக நாடாக தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் ஆணைக்காக வாழ்த்துவதாகவும் இரு நாட்டு மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.